உலகெங்கும் வாழும் 10 கோடிக்கும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு துயர சம்பவ செய்தியை பார்த்தோம். Trichy மாநகரில் நடந்திருக்குது. நான் சார்ந்த Trichy மாவட்டத்தில் அந்த மாநகருக்குள் நடந்திருக்குது. அதுவும் எங்கே ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னா, காவலர் குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே நடந்திருக்குது. வந்த செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு காவலர் வீட்டிற்குள்ளே சென்று அந்த கொலை குற்றச்சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் குற்றங்களை குறைக்க முடியாதுங்க. ஏன்னா யாரோட மனநிலையுமே வந்து வெளிப்படையாக பேசும் தன்மை இல்லை. எல்லாருக்குமே வந்து அடிப்படையாகவே வந்துருச்சு. என்னென்னா, ஒன்று வந்து இந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது, இது பொதுவாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குற்ற வழக்குகளில் ஜெயில் நிரந்தரம் இல்லை, பெயில் தான் நிரந்தரம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வந்துருச்சுங்க. அது வந்து மிகப்பெரிய தவறுங்க. ஜெயில் நிரந்தரம் என்பதற்கு தான் ஜெயிலை கட்டி வச்சிருக்காங்க. பெயில் நிரந்தரம்னா எதுக்குங்க ஜெயிலை அவ்வளோ பெருசு கட்டி வைக்கணும்? இது அடிப்படையான இது இல்லையா? அப்போது ஆவணங்கள்லாம் ஏற்கனவே பேசியாச்சு, நிறைய ஸ்பெல்லு சொல்லிட்டோம். சிசிடிவி ஃபுட்டேஜுக்குலாம் வரலைங்க, இந்த செல்ஃபோன் ஆவணங்கள்லாம் வரலைங்க. ஐ விட்னஸ் பிரதானங்க. இது முழுக்க முழுக்க ஐ விட்னஸ் சம்மந்தப்பட்ட வழக்கு. காவலர் குடியிருப்பு பகுதிக்குள்ளே நடந்திருக்குது. அப்போ ஐ விட்னஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? குறைஞ்சபட்சம் ரத்தக்கரை இருக்குது, ஐ விட்னஸ் இருக்குது. அப்போ இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய குற்றம். எத்தனை மடங்கு அதிகம் தெரியுங்களா இதுக்கு பொது அமைதிக்கு? ஏன்னா நடந்த இடம் வந்து காவலர் குடியிருப்பு பகுதி. அப்போ இதுக்கு அளவீடே கிடையாதுங்க. இந்த வழக்கில் இவர் குற்றவாளி, இவர் நல்லவர், அவர் கெட்டவருங்கிற நான் கான்செப்டுக்கே வரல. நான் எதுக்குமே நான் அந்த மாதிரி வர்றதே இல்லை. இந்த பக்கம் உள்ளவங்க வந்து தப்பானவர்களா, அந்த பக்கம் உள்ள தப்பானவர்களா, நியாயம் எந்த பக்கம் இருக்குன்னா நான் சொல்ல வரல. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்த ஒரு கொலை குற்றம் இது வந்து அபாயகரமானது. இந்த கொலை குற்றத்தில் கைது செய்யப்படுபவர்கள் யாராக இருந்தாலும் விசாரணை நீதிமன்றத்தில் வழக்குகள் முடியும் வரை ஜாமீன் கிடையாது. விசாரணை நீதிமன்றத்தில் இது போன்ற கொலை குற்றங்கள் ஈடுபவர்களுக்கு நிச்சயம் மரண தண்டனை கிடைக்கும் அளவுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் விசாரணை அதிகாரி சிறப்பாக செயல்பட வேண்டும். ஏன்னா சிட்டிக்குள்ளே எல்லாருமே இருப்பாங்க. சிட்டி கமிஷனர் இருக்கிறாங்க, எஸ்பி இருக்கிறாங்க, ஏடிஎஸ்பி இருக்கிறாங்க, அளவீடு இல்லாமல் இருக்காங்க. அப்போ அனுபவஸ்தர் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் எதுவும் சொல்லித்தரணும், நான் சொல்லி அவர்களுக்கு புதிதாக செய்ய வேண்டியதில்லை. அவர்களுக்கு எல்லாமே தெரியும். எந்தெந்த வழக்கில் என்னென்ன விட்டு போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும்.
இப்போ நான் வந்து இதில் நிறைய ஆவணங்கள் வந்து எடுக்கலாம். ஏன்னா வந்து ஒரு காவலர் வீட்டுக்குள்ளே போய் நடந்திருக்குது அப்படிங்கும்போது ரத்தக்கரை ரொம்ப அவசியமாக இருக்கும். அதை எடுக்கணும். உடனே திருச்சியிலே ஃபாரன்சிக் ரிப்போர்ட் இருக்குது. 6 மணி நேரத்தில் வந்து நீங்கள் எல்லா தடயங்களையும் கைப்பற்றிடலாம். ஃபுல் சர்க்கிள் கவர் பண்ணலாம். தடயங்களை ஒன்றை கூட மிஸ் பண்ணாதீங்க. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்னை போன்றவர்களுக்கு. நாங்கள்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீ யாராவது ஒருத்தரை இவர் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த விசாரணை அதிகாரி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவரை விட மிகச் சிறப்பாக எங்களால் செயல்பட முடியும். இவர் இந்தியாவில் மிகச்சிறந்த விசாரணை அதிகாரின்னு நீங்கள் சொன்னீங்கன்னால் அவரை விட விரைவாக மிக சிறப்பாக எங்களால் செயல்பட முடியும் விசாரணை அதிகாரியாக. நாங்கள் காவல்துறையில் பணிபுரியவில்லை. நாங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் எல்லோரையும் விட அதிகமாக நேசிக்கிறோம். நாங்கள் சமூக ஆர்வலராக தான் நாங்கள் இருக்கிறோம். சமூகத்தை நேசிப்பவர்களாக தான் இருக்கிறோம். எங்களிடம் வந்து எந்த அடையாளமும் இல்லை, எந்த அங்கீகாரமும் இல்லை. அடையாளமும் அங்கீகாரம் இருக்கக்கூடிய காவல்துறை கவனமாக செயல்பட வேண்டும். மிகவும் வேதனையாக இருக்கிறது. இது போன்ற குற்றங்கள் எப்படி செய்ய துணிந்து வருகிறார்கள்? சாதாரணமா ஒரு கொலையில ஈடுபட்டவங்களுக்கு 110 ஏதோ ஒரு மாதிரி போட்டு 3 நாளைக்கு வருது அவங்க வீட்டில் போய் நிற்கிறீங்க. இங்கே திருச்சி மாவட்டத்தில் சனமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அறிவழகன் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு கொலை வழக்கில் இருக்காரு. அவரு ஜாமீனில் வந்து இருக்காரு. அவருக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை ஒரு போலீஸ் போறாதா அவர் சொல்றாரு. நான் இன்னும் பார்க்கல. அப்போ கோயம்புத்தூர்ல நடந்த அந்த பெண்ணுக்கு எதிரான தீங்கு விளைவித்ததில் அவங்க மேல வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. எனக்கு ஆச்சரியம் இல்லை. இது அரசியல் பின்புலமா, அதிகார பின்புலமா, இல்லை உங்க தமிழக காவல்துறை பணிபுரிவு உண்மையிலே வேலை தெரியலையா? நான் அரசுக்கே வரலைங்க, ஆட்சியாளர்களுக்கே வரல. நான் உலகெங்கும் வாழும் 10 கோடிக்கு மேலான தமிழ் சொந்தங்களுக்கு தான் நான் சொல்றேன். நான் இவ்வளவு கேடு கட்டி, இவ்வளவு கீழ்த்தரமாக, இவ்வளவு விசாரணை மிக மோசமாக நடக்கிற ஒரு மாநிலம் நான் பார்த்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது நல்ல வழக்குகள்லாம் கோட்டை விடுறாங்க. சிறுமி ஹாசினி கொலை வழக்கு கோட்டை விட்டாங்க. தமிழ்நாட்டில் 1% தான் கன்விக்ஷன் ரேஷியோ வாங்க. 100 கொலை குற்றம் நடந்தாலும் அந்த பெண் கொடுமை எல்லாம் சேர்த்தா 100 குற்றங்கள் நடந்தால் விசாரணை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மூணையும் தாண்டி கன்விக்ஷன் வாங்குறவங்க 1% வந்துட்டாங்க. 100 குற்றங்கள் நடந்தால் ஒரு குற்றத்துக்கு தான் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்குது. இது மிகவும் கேவலங்க. இது மானக்கேடு, அவமானம். இதை நான் சொல்வதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இதுக்காகலாம் என் மேலே வந்து அரசாங்கம் கோவப்படுறதோ, காவல்துறை கோவப்படுவதோ, இல்லை என் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. வரக்கூடாதுங்க, அந்த எண்ணமே வரக்கூடாது. அந்த எண்ணமே வரக்கூடாதுங்க. நிறைய வழிமுறைகள் இருக்குது. அப்போ அவேர்னஸே இல்லையே, யாருக்கிட்ட அவேர்னஸ் இல்லை?
ஆகையினால நான் இதுக்கு முன்னாடி சென்னை போயிருந்தபோது, சென்ற வாரம் ஒரு வாரம் நான் சென்னைக்கு போயிருந்தேன். நான் அப்போ ஒரு யூடியூப் சேனலில் பேசும்போது சொன்னேன், இந்த கோயமுத்தூர் பெண் கொடுமை அந்த தீங்கு இருக்கு இல்லையா, அதோட முடிவு பெற்று இனிமேல் வரக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ வந்து இன்னைக்கு பார்க்குறேன் Trichyயில் சொல்கிறாங்க. இது வந்து நல்லது இல்லைங்க. இது எந்த விதத்துலையுமே நல்லது இல்லை. ஏன்னா தனி மனித பாதுகாப்பு இப்படி இவ்வளவு மோசமாக போகும்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் காவலர் குடியிருப்பு அப்படின்னு சொன்ன உடனேயும் நான் ஜீரணிக்கவே முடியல. என்னை போன்ற ஆட்கள்லாம் இது எப்படி பார்ப்பாங்கன்னே தெரில. எஃப்ஐஆரில் என்ன பண்ணுறாங்க, சார்ஜ் ஷீட் என்ன பண்ணுறாங்க, அதை ப்ராப்பராக பண்ணுறாங்களா, ஐ விட்னஸ் ப்ராப்பராக பண்ணுறாங்களா, பிரைமரி எவிடன்ஸ் ப்ராப்பராக பண்ணுறாங்களா, செகண்டரி எவிடன்ஸ் ப்ராப்பராக பண்ணுறாங்களா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. என்ன நடக்குதுன்னு தெரியல. வெறும் வெளிப்படைத்தன்மையே இல்லை. ஏதோ ஒரு சில குற்றங்களுக்கு வந்து எஸ்பி போன்ற உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் பேசுன அதிக அவசியமே இல்லைங்க. அவங்க அவங்களோட வேலையை பார்த்தாவே போதும். குற்றங்களை குறைப்பதற்கு என்ன வழிமுறையோ, குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழிமுறையோ, இருக்கிற சட்டங்களை வைத்து குற்றவாளிக்கு தண்டனை வாங்குவதற்கு என்ன வழிமுறை, அதை செய்தாலே போதுங்க. அவங்க வெளியில வந்து நமக்கு விளக்கமே கொடுக்க வேணாங்க. இந்த சட்டங்களே போதுங்க. ஒரு சின்ன சின்ன திருத்தங்கள் தாங்க தேவை. கடுமையான சட்டங்களே தேவையில்லைங்க. இருக்கிற சட்டங்களில் திருத்தங்கள் தாங்க தேவை. உருப்படியாக வேலை பாருங்க. தயவு செய்து உருப்படியாக வேலை பாருங்க. நாங்கள்லாம் காவல்துறைக்காக அரும்பாடுபட்டவர்களுங்க. இன்னமும் அதுதான் சொல்லுவேன். நிறைய போலீஸ் ஃபோர்ஸ் எடுக்கணும், நிறைய காவல் நிலையங்கள் ஓப்பன் பண்ணணும், நிறைய இடத்துல ஸ்பெஷல் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வைக்கணும், நிறைய நீங்கள் வந்து இன்ஃபார்மர்ஸ் உருவாக்குங்க. அன்னைக்கெல்லாம் வந்து போலீஸுக்கு வந்து உளவு சொல்கிறதுன்னா அங்கங்கே கிராமங்கள்லாம் இருப்பாங்க. இன்றைக்கி யாருமே இல்லைங்க, இன்ஃபார்மரே இல்லை காவல்துறைக்கு. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் தமிழ்நாடு அரசவர்களுக்கும் உயர்வதில் இருப்பவர்களுக்கும் உலகெங்கும் வாழும் 10 கோடிக்கு மேலான தமிழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் நான் சொல்வதெல்லாம் தயவு செய்து வேணாங்க. இந்த அளவுக்கு குற்றங்கள் தமிழ்நாட்டுக்கு வேணாங்க. எனக்கு அடுத்த மாநிலத்தில் ஒப்பீடே நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு அது அவசியமே இல்லைங்க. ஒப்பீடு என்பது தர நிர்ணயங்க. அந்த மாநிலத்தில் அரிசி போடக்கூடிய அரிசி நல்லா இருக்கா, நம்ம மாநிலத்தில் போடக்கூடிய அரிசி நல்லா இருக்கா, அந்த எடுத்து பார்த்தா 1 கிலோ வெயிட் வருதா, இது இப்போ எடுத்து பார்த்தா 1 கிலோ வெயிட் வருதான்னு சொல்லி தர நிர்ணயம் தாங்க பார்க்கணும். ஆனால் இப்படி குற்ற வழக்குகளுக்கும் ஊழல் வழக்குகளுக்கும் ஒப்பீடு பார்த்து எப்படிங்க இந்த தேசம் உருப்படும்? என்னங்க இது அயோக்கியத்தனமாக இருக்குது. ஒப்பீடு எதுக்குங்க பார்ப்பாங்க? ஏங்க ஒரு கொலை எப்படி பண்ணுனானுங்கிறதாங்க ஒப்பீடு இது. அப்படி போயிட மாட்டுது நிலைமை. ஆகையினால வந்து குற்றங்களுக்கும் ஊழல் வழக்குகளுக்கும் ஒப்பீடு செய்யாதீர்கள். தர நிர்ணயம், ஒப்பீடு என்பது தர நிர்ணயமாக நீங்கள் பாருங்கள். தயவு செய்து நீங்கள் கொண்டு வராதீர்கள். பிற மாநிலங்களோடு நம் மாநிலத்தை இணைக்கவே இணைக்காதீர்கள். நீங்கள் அப்படி இணைப்பீர்களானால் நீங்கள் எல்லாவற்றிற்கும் நீங்கள் ஒத்துப்போகிறீர்கள் என்பது அர்த்தமாகும். எனவே இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்பது கடினம், இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்பது எளிது என்கிற மனப்பான்மைக்கு வராதீர்கள். எந்த அரசாங்கம் ஆக இருந்தாலும், எந்த அரசாங்கம் ஆக இருந்தாலும் நாம் கேள்வி கேட்போம் என்ற எண்ணத்திற்கு வாருங்கள். குற்றங்கள் நாட்டில் நடப்பது நல்லதுக்கல்ல. எத்தனையோ அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள். நாம் 2016ஆம் ஆண்டிலே நாம் பார்த்தோம், சுவாதி படுகொலைக்கு பிறகு எக்கச்சக்கமான பெண்கள் கொல்லப்பட்டார்கள். வினுப்பிரியா தற்கொலை, விஷ்ணுபிரியா நாம் சொல்ல வரல, சேலம் வினுப்பிரியா என்பவர் வேற. வினுப்பிரியா தற்கொலை என்பதெல்லாம் இந்த மண்ணில் நடக்கக்கூடாத விஷயங்கள்ங்க. அந்த எஸ்பி ஐயா அவர்கள் வந்து பொதுமக்களுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டாரு, அது தீர்வு இல்லைங்க. அந்த பெண் காப்பாற்றப்பட்டிருக்கணும், தற்கொலைக்கு முன்னாடியே பாதுகாக்கப்பட்டிருக்கணும். எனவே தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மிக மிக கேவலமாக இருக்கிறது, படுமோசமாக இருக்கிறது. இப்பொழுது நடக்கிறது இரண்ட கால ஆட்சி என்பதை நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன்.